அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களின் நல்வாழ்விற்காக கீதை கூறிய வாழ்க்கை நெறிகள். ஒருவர் பேசும் வார்த்தை, எண்ணம், நடவடிக்கையில் தீமைகளை எப்போதுமே வெளிப்படுத்தக்கூடாது. பிற உயிர்களிடம் அன்பு பாராட்டி இணக்கமாக இருக்க வேண்டும். அதுவே வெற்றிக்கான தாரக மந்திரம். வாழ்வில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். ஒரு மனிதன் தான் இழைக்கும் தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உடையவராக இருக்க வேண்டும். தவறை மறைக்க நினைப்பவர்களுக்கு ஏழு ஜென்மத்து பாவம் உண்டாகும். ஒருவன் மரியாதையுடனும் உண்மையாய் இருப்பதும் தான் அவனுடைய நற்பண்புகளாகும். நேர்மையில்லாமல் உண்மைக்கு புறம்பாக ஈடுபடுவதே அவன் செய்யும் பாவமாகும். நற்செயல்கள் எப்போதுமே வாழ்க்கையை சூனியமாக்காது. எதிர்பார்ப்புதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம். வாழ்வில் ஒன்றை விட மற்றொன்று சிறந்தது என்றெண்ணி ஒன்றின் பின் ஒன்றாக செல்வது மிகப்பெரிய பாவ செயலாகும். அதற்கு பதிலாக தியானம், கடவுள் வழிபாடுகளில் காலம் கழித்தால் வாழ்வில் புண்ணியம் வந்து சேரும். வெற்றி தோல்வி பற்றிய அனைத்து பற்றுதலையும் விட்டுவிட்டு உனது கடமையை செய். அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். பற்றுதல்கள் இல்லாதவர் உண்மையில் மற்றவர்களை நேசிக்க முடியும். ஏனெனில் அவருடைய அன்பு தூய்மையானது, தெய்வீகமானது. கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் செய்யும் செயலில் அர்த்தம் உண்டாகிறது. கோபத்துடன் செய்யும் எந்த ஒரு செயலும் பயனற்று போகிறது. மிக பெரிய பலவானையும் பலமிழக்க செய்யும் இந்த கோபத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எந்த ஒரு மனிதனும் சுயநலம் என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவெனும் கண்ணாடி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய சுயநலம் என்னும் தூசுகளை உடைத்து தெளிவையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்ய வேண்டும். பிறப்பு நிலையற்றது. நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையுமே நம் புண்ணிய பாவங்களை நிர்ணயிக்கும் என்று உணர வேண்டும். இறைவன் அருளால் நாம் முக்தியை அடைய வேண்டும். கடவுளை அடைய புலனடக்கம் என்பது மிகவும் முக்கியம். மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த புலன்கள் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டுமே தவிர அவை இழுத்த இழுப்பிற்கு நாம் போய்விடக்கூடாது. கடவுள் பக்தி மட்டுமே இருந்தால் பயனில்லை. சமூக தொண்டாற்றி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பதுதான் உண்மையான பக்தி. அதுவே உண்மையான ஆன்மீகம். நன்றி, வணக்கம்.